இனிய நாளாக அமைய இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்கின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை வணைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனநம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேர உடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றெரிதாயிருந்த எப்பற்றையும் வெற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடக்கெணுதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆவணி திங்கள் 3ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 19 செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேய்பிறை மாலை 5 மணி வரை, திருவாதிரை விண்மீன் அதிகாலை 3 மணி வரை, அருட்பணுவல் திருக்குறள் 104. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவார். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையார் தரு பூதப் பகடாருரிபோர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையானிருக்கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடியேத்த மேவா வினைதானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேளூர் ஆறாம் திருமுறை. ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடி முடி அயன்மால் அறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமியான் படையால் நீளுறவோனாகம் கீண்டானைக் கேதாரம் மேவினானைக் கேடெலியைக் கிளர் உன்வாள் அறவோடு என்பு உண்டானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே அற்ற நாள் ஒக்கினேனே. அறிவாழ்த்தாய் நாயனார், கணநாதர், விரல்மிண்டர், கூற்றுவநாயனார், சடையனார், இடைக்காடர், சிவஞான பாலசித்தர், மாணிக்க அடிகளார், மோதி சித்தர், போலூர் விட்டோபா சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு கொல்லிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. மல்லல் மும்மதில் மைதர எய்ததோர் வில்லினான் உறைவேற்காடு சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர் செல்ல வல்லவர் திக்கமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். VairagyaSathagam 44 பாடல். ஆதரித்தனை குணகிருதாதிய அடிசிலை கூழ் காடி ஏது பெற்றிடினும் புசித்தால் பசி ஏகலும் சமித்தற்றால் பேதமற்று எல்லாம் அளமாததாலும் சரியென்றிடின் பிணை நெஞ்சே நீ தரித்திலாது அவை விளைந்து உழவது என் நிமலனை நினையாதே. பதிற்றுப்பத்தந்தாதி 36. செந்தமிழ் புலமை பெற்றிடப்பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகளறவே எத்தனை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியேனாலும் சிந்தனை வளம் செய் சாந்தலிங்கர்தம் திருவடி பற்றியே வாழ்வாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.